ಪೂರ್ವಾದ ನಮಃ ಅದೇ ಮೂಷಿಕಾದ ನಮಃ ಉತ್ಪಾದ ಮೂ ಸಾರವೇ ಪ

फसला <laughs> त्रजमता <laughs>

ಅದ ತೇಜ ಅಮರದ್ರಂ ನೇಲಕಂಡದ ರಾಜನ ಯಾಕ್ಯ ಮುದ್ರಾ ಗಣಜ್ಞಾನಾ ಸ್ತೂಲ ಹಸ್ತಂ ಚ ದರ್ಪಜಂ ಅಲಂಕಾರ 함ಯಂತ ಸರ್ಪಯಂಗameva ಇದವನ್ನಿ ಮಂಡಲಾಧಿಪತಿ ಓಂ ಬಾಹುಕ್ರಾದನ ಮಹಾ ದೇವಾಂಗಾಕ್ತಿ

ாயமூர் விதா நே பதே நமாதட்சோ நம மீங்க

தாத் விகேஷ்மதாமா பீரலங்கரத்யா அக்ரேனா

இறைவா போற்றி பத்து எழுந்தாய் போற்றி நாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி கடகத்திரளே போற்றி கைலை பழகானே போற்றி போற்றி பூஜைகளானது நடைபெற்று யாகங்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது யாகத்தின் நிறைவு பகுதியிலே பூர்ணாகுதி நடைபெறும் சமர்ப்பிக்கலாம் அந்த பூர்ணாகுதி தாம்பாளத்திலே சமர்ப்பித்தே விக்கிரகத்தை அஷ்டபந்தன கூட்டு மருந்து சாத்தும் நிகழ்வானது நடைபெறும் எம்பெருமானுடைய அந்த பீடத்திலே சமர்ப்பித்து தொட்டு வணங்கி தீண்டி வழிபடக்கூடிய வழிபடக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் باور نه يا سروا لوترن دا بيجا دے او دا سروا سرن گتے راج سروا دا وارن دا اندر جگر سروا دا اندر دا دا نام سي دا سروا پنجه گدا سروا خدا حاضر اے سروا شبے سروا اے دعا گراوا با سننک کئی ورا ਨ ਸਵਾਗਤ ਹੈ ਜਸਤਵੈ ਬਾਹਰ ਆਏ ਨਵਾਂ ਬਖਸ਼ਿਆ ਦਾ ਨਾਮ ਲੈ ਅੱਗੇ ਦੇਣਵਾਣਾ ਹਰੇ ਸਵਾਗਤ ਸ੍ਰੀ ਸਵਾ ਸਵਾ ਯਸਮ ਦੇ ਬਾਜ ਬ੍ਰਹਮ ਦਾ ਯਤਵਾਂ ਦਾਗਾ ਯਤ ਕਾਸ ਨਿਗਾਹ ਸਾਰੇ ਪ੍ਰਾਜਨ ਰੇ ਨਿਕ ਸਵਾਤਨ ਜਯਾ ਦੇਰਵੇ ਸ੍ਰਾਇ ਦਾ ਜਿਵਾ ਜੀਵਨ ਨਾ ਦੇਵਾ ਜਰਾ ਅਗਰ ਪਿਆਰਾ ਦੇ ਰਵਨ ਨਸ ਕਾ ਬਧੇ ਰੋ ਤੇਰ ਸਵਾ யரு او اجے تال کرسٹال پتور بجائے دا رجائے درما بچائے دا سرداي در نهناج دا سموجنت بیاي دا اننيا درما دشتھ وے دا پرمشائے درما خداي دا پرہداي درما جنگناج دا سمادے درما تے کینڈو وچا اتے درما دا جنگنا درتياجال 3000 روپے دا بابا خدا درما شکائے ورھداي دا اوگراي دا دیلاي خدا درما دا دورے ورھدا درما ہندرے جانے دا اوما وخت گھر گئے शङ्कराय जवयस्ताय महाशिवाय जवय बदराय जवय नमस्ते कायदा इरणियाय जवय बचाय जवय नमः शिवाय जवय क्षेनाय जवय वन्दने जवय स्तेय नमोर्दात्यल्यदेभ्यः नमामि नित्यं व्यवहार भेन्द्र परद्रत्न नीलौगिरं येना प्राणां दैदां मनोना पादेर्मा रोबाये ஓம்ீம்ீங க்ளீம் க்ளௌ கங்கனவது ஓம் ஹ்ரீம் க்ளீங்ளா

ஓம்ீம் க்ளேங் க்ளா கங்கனவே வர வரதர்வன் மேம் க்ளேங் க்ளா கங்கனவதகே வர வரதர்வனம் மேசமான ஓம் ஹீங் க்ளேங் க்ளா ஓம் ஹ்ம் க்ளேங் க்ளா கங்கனவே வர வரதர்வன் மை வசமான ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம்ீங் க்ளீங்ளா கங்கனவே வர வரதே வனையா கங்கனவே வர வரதே வன அப் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீங க்ளீங்ளா கங்கனவே வர வரதே வன அப் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹ்ங் க்ளீஙங்ளா கங்கனமே வர வரதே வனையா அப் ீம்ீம் க்ளாங் மகா கணபதியே ஸ்ரீபாலும்

ஒரு ஆள் செய்யாததை கோள் செய்யும் கோள் செய்யாததை நாள் செய்யும் என்று சொல்லுவார்கள் ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம யார்கிட்டயாரும் உதவி கேட்கிறோம் அப்படின்னா நமக்கு நேரம் நல்லா இருந்தால்தான் செய்வாங்க அது உறவினரோ கூட பிறந்தவங்களோ யாரா இருந்தாலுமே நம்ம இல்லைன்னா இந்த வரேன் சொல்லிட்டு போவாங்க திரும்பியே வரமாட்டாங்க அதுதான் ஆள் செய்யாததை கோள் செய்யும் கோள் என்றால் நவக்கிரகங்கள் கிரகங்கள் அந்த கோள் நன்றாக நமக்கு நிலை இருந்தால் நன்றா தந்தை போல எல்லாம் நடக்கும் அந்த கோள் செய்யாததை கூட நாள் செய்யும் என்று சொன்னார்கள் நாள் என்றால் வாழ்நாளிலே ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்தை காண்கின்றோம் ஆனாலும் நம்மளுடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை பல அதி அற்புதமான அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய நாள் சில நாள் நம்மளுடைய பிறந்த நாளாக இருக்கலாம் நம்மளுடைய குழந்தையினுடைய பிறந்த நாளாக இருக்கலாம் திருமண நாளாக இருக்கலாம் இப்படி எந்த ஒரு புனிதமான நாளாக நம் வாழ்விலே தெய்வத்துடன் சேர்ந்த ஒரு பெரிய நன்னாள் நம் பொன்னான நாள் என்று கேட்டால் அது நாளைய தினம் இன்னும் பண்ண வேண்டும் நீங்கார செல்வத்தை பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு பூர்ணாகுதியானது யாகசாலையிலே நடைபெறுகிறது சர்வே ஆச்சாரியாக உத்திஷ்டாமஹா பூர்ணாகுரின் தத்வா சகசம் சம்பீீக்கிய புஷ்பலங்க ஓம் சத்தோஜா பிரபாமிதாய ஜெய்ட்டமஸ் அக்காலாயிர

i'm रुद्रया पुराणा दवा సమన్ భవదేవం వేదా గోప మాగద నవేదా భవతే మహా నమః కాధన మహా పద్మరాజనవ నమః వికడ నమః విందరాజ జనవ నమః ஐந்து பெருமாளே அம்மதே அப்பா உப்பிலாவே அன்பண்ணில் விளைந்த ஆரமுதே பொய்மதே பெருக்கு புலதனே திறக்கும் புலத்தலை புலதனே நிறக்கு செம்மதே ஆதர் சிவபதம் அளித்த செல்வமே என் சிவபெருமானே பெருமானே உன்னை சிக்கனப் பிடித்தே நெங்கெழுந்து அருள்வது